ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண உயர்வு பெற முடியுங்க. முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்ப கொள்ளணும். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக ராகுவுடன் புதனும், பதினோராம் இடத்தில் குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களது இல்லத்தில் திருமணங்கள் நடைபெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. கல்யாண வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடுங்கிறதுனால எல்லா விதமான கல்யாண முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்கள் பலம் என்ன பலவீனம் என்னன்னு புரிந்து செயல்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மனசுல கவலைகளே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். புத் புத்துணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு ஒருவேளை நீங்க ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க.
இன்றைய தினம் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களது திறமைகள் மூலமாக இருக்கு. வியாபாரத்துல புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கஸ்டமருடைய இன்டராக்ஷன் வந்து நல்லாவே இருக்கும். சுபகாரியம் நிமித்தமான பேச்சுவார்த்தைகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். சகோதரர்கள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தர்றதுனால அவர்கள் ஒத்துழைப்பு மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு நண்பர்களே. உங்களது பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சு இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க. கடமையில் இருக்கக்கூடிய ஒரு தொய்வு நிலை, ஒரு மந்த நிலை எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு அகன்று உங்களது கடமைகளை சிறப்பாக நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய அழகான தோற்றம் காரணமாக நீங்க மற்றவங்களை ஈஸியாக ஈர்க்க முடியும். ரொம்ப காலமா நிதி நெருக்கடியை சந்தித்த நபர்கள் இப்பொழுது பண வருமானங்கள் கிடைக்கப் பெறுவீங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வருமானங்கள் உண்டு. வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யணும், உங்க வியாபாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணுங்கிறதுக்காக சில டிராவல் நீங்க மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுகள் இருக்கிறதுனால பல சிக்கல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். நாளுடைய பிற்பகுதியில் எதிர்பாராத நல்ல செய்தி வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு யோகத்தை அமைத்து தருது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணைவரின் தலையீடுகள் மூலமாக குடும்பத்தினுடைய ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு அப்செட் ஆகக்கூடிய வகையில் ஏற்படலாம். உங்களை வாழ்க்கை துணையரையும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்க மனசுல இருக்கிற வரைக்கும் உங்களால எல்லாமே முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ தன்னம்பிக்கையோட இந்த தினம் தைரியத்தோட செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தனிமையை விரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. தினமும் வேலை செய்யறதுனால மனிதர்கள் வந்து சோர்வடைவாங்க. அந்த மாதிரியான ஒரு சோர்வு இந்த தினம் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் நண்பர்கள் உதவி உங்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் இருக்குங்க. காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பா இல்லைங்க. இந்த தினம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது, உங்க மனக்கு வந்த காதலருடன் அனுசரித்து போறது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையிலும் இந்த தினம் முடிந்தவரை நீங்கள் அனுசரித்து போவதுதான் நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமைங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது ரிஷபம் today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க, ரிஷபம் today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். இன்றைய தினம் நம்பர் ஒன் பயன்படுத்துங்க. ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நல்ல ஒரு ஊன்றுகோலாக இருந்து அவர்கள் உதவி செய்வாங்க. மேலும் உங்களுடைய பலவீனம் என்னன்றது இன்னைக்கு புரிஞ்சு செயல்படுவீங்க. உங்களுடைய பலமும் இன்னைக்கு உங்களுக்கு நன்றாக தெரியறதுனால உங்க காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு நீங்க கொஞ்சம் தேவையான அட்ஜஸ்ட்மெண்ட்டை செய்து கொள்ள முடியும். ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க.
வியாபாரத்து மூலமாக நிறைய கஸ்டமர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால அனைத்து விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் நடத்துவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேருங்க. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் நீங்கும். உடல் புத்துணர்வு பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. தேவையான ஆதரவுகள் கிடைக்கும் ஒரு புத்துணர்வு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.